ஏங்க potato fry,
Potato fried rice.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா
அடிச்சுப்போம், நல்லா காயா இருக்கும் அவருக்கு எல்லாமே. அவருக்கு பிடிக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபேல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
ஏங்க வெத்தலை பாயாசம்
பான் சாட்.
என்னங்க, பட் எல்லாமே இருக்கும். என்கேஜ்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணேன், செகண்ட் டைம் மேரேஜ்ல தான் மீட் பண்ணேன்.
இந்த ஃபர்ஸ்ட் சண்டைன்னு எப்போ வந்துச்சு?
எல்லாத்துக்குமே சண்டை போடுவோம்.
எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
நமக்கு நம்ம பசங்க இருக்காங்க, ஃபேமிலி இருக்கு, அவ்வளோதான்.
யூடியூப் இருக்கு, போதும்.
யூடியூப்ல சீரீஸ் பார்க்குறது அந்த மாதிரி,
பப்ஜி இருக்கு, சிஓடி இருக்கு, எங்கேயோ போயிருச்சு. ஓகே, நீ எவ்வளோ வேணா போகட்டுங்கிற மாதிரி. அப்புறம் இவர் கான்செப்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபர்ஸ்ட் வீடியோவே 1 மில்லியன் போச்சு. இவர் வரவே மாட்டேன்ட்டாரு. நான் 2 நாள் கன்வின்ஸ் பண்ணேன்.
போட்டது சாப்பிட்டு போக மாட்டேடா நீ, ஏன் இது போட்டால் சாப்பிட மாட்டியா அப்படி.
பொண்ணை வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துற, என்ன பெண் அடிமை, ஏதோ ஏதோலாம் வந்துருச்சு. நீ என்ன அடிமை மாதிரி பண்ற, இந்த காலத்துல இப்படி எல்லாம் நீங்க எல்லாம் இருக்கீங்களா, அப்படி இப்படின்னு என்னென்னமோ வரும். அதோட மோசமெல்லாம் ஒரு வெளியே கூட சொல்ல முடியாது, அவ்வளோ மோசமா திட்டுவாங்க. எனக்கு தெரிஞ்சு கப்பல் விளாக்ல எங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. பக்கம் பக்கமா டெக்ஸ்ட் பண்ணி டிஎம் பண்ணியிருப்பாங்க. டிஎம் கூட ஓகே ஃபைன், நம்ம voice மெசேஜ் போட்டு அனுப்பிச்சு விடுவாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையா பேசி. இப்போ நான் Neeyanaanaவே தான் போனேன். இங்கிருந்து நான் திரும்ப அதே ஃபேஸை போய் நம்ம அங்கே பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. பார்க்காதீங்கடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கொஞ்சம் ஸ்பீடாக கட் பண்ணுவேன்ல, டக் டக் டக்குன்னு கட் பண்ணுமா, ஐயோ இதான் கட் பண்ண முடிஞ்ச இடம் இல்லைன்னா போ, அந்த மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப திட்டுற மாதிரி. எனக்கு பரவாயில்ல, என்ன கலாய்ச்சி நீ Viral ஆயிக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு. செத்துருவீங்க நீங்கெல்லாம், இவ்வளோ என்ன யூஸ் பண்றீங்க, 10 வருஷத்துல நீங்கெல்லாம் போய் சேர்ந்துருவீங்க, அப்படியெல்லாம் வரும். பசங்க பேச்சுலர்ஸ் பசங்க, அக்கா 10 நிமிஷத்துல செய்யற மாதிரி சொல்லுங்கக்கா, மிக்சியே யூஸ் பண்ணாத மாதிரி ரெசிபி சொல்லுங்கக்கா. ஆக்சுவலி நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல. நான் 1.5 மந்த்ஸ்லேயே ப்ரெக்னென்ட் ஆயிட்டேன் கல்யாணம் ஆகி. மார்னிங் எனக்கு லைட்டாக ப்ளீட் ஆன மாதிரி இருந்தது. போனோம், ஆமாம் அட்மிட் பண்ணிட்டாங்க. ஆஸ் யூஷுவல் எனக்கு வலிக்குது, பட் எனக்கு அதை விட பசிக்குது. என்னம்மா இந்த சரி okay.
I love you.
Thank you so much.
Thank you so much. இதுக்கு தான் இவ்வளோ நேரம் வேலை செஞ்சு நாங்கள் மூட்டி போட்டு thank you so much.
முன்ன பின்ன பண்ணியிருந்தா தெரியும், திடீர்னு thank you தான் சொல்ல.
ஸோ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஏங்க இன்னைக்கு என்ன சமைக்கட்டும் அப்படின்ற இன்ஸ்டாகிராமை திறந்தாலே உங்களோட அந்த சமையல் வீடியோ தான் எல்லார் வீட்லேயும் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஏன் எங்கள் வீட்லேயும் அதான் போயிட்டுருக்கு. அந்த பான் சாட்னு ஏதோ ஒரு வீடியோ போட்டிங்க.
ஆ ஆ
அப்போ எங்கள் அப்பாவை பார்த்துட்டு இதை செஞ்சு கொடு செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவை போட்டு சாவடித்ததும் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லார் வீட்லேயும் நடந்துட்டு தான் இருக்குது. பரவாயில்ல, ஜாலியாக தான் இருப்பீங்களா டெய்லி வகை வகையாக சாப்பிட்டுக்கிட்டு?
கொஞ்சம் கொஞ்சம் சம்டைம்ஸ் சிலது நல்லா வரும், சிலது நாம தான் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இது மாதிரி ஆயிரும்.
கொஞ்சமா? ஏன் கொஞ்சம்?
இல்லை, இப்போ நம்ம வீக்லி ஒரு 7 வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு 5 வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். 2 வீடியோ கண்டிப்பாக வந்து அது ஒர்க் அவுட் ஆகாது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது, இல்லை அதுவே வந்து ஒரு மாதிரி வந்து தூக்கி போட்டுருவோம். 40 செகண்ட்ஸ்னால் நிறைய பேர் சொல்கிறாங்க 40 செகண்ட்ஸ் தானே என்ன அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது 2 டேஸ் நமக்கு ஆகும் அந்த வீடியோ நம்ம வெளியே வர்றதுக்கு நமக்கு.
இப்போ டேஸ்ட் நல்லா இல்லைன்னா கூட போஸ்ட் போட மாட்டீங்களா?
இல்லை,
இல்லை, அது போடுவோம். குக்கிங்கே ஃபெயிலியர் ஆகிடும்.
குனாஃபா சாக்லேட்டை ஃபர்ஸ்ட் டைம் பண்ணோம்.
குனாஃபா சாக்லேட் அது
அந்த குனாஃபா டோவே எங்களுக்கு வரல. அது பைப்பிங் பேக் இல்லாமல் அது ரொம்ப ஒரு மாதிரி மிஸ்ஸி ஆயிடுச்சு. அப்புறம் திரும்ப இன்னொரு 2 மந்த்ஸ் கழிச்சு தான் அந்த மோல்டு எல்லாமே அமேசானில் கிடைக்கல. நமக்கு வேணால் நம்ம இம்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அது அமேசானில் வந்ததுக்கப்புறமா அதை வாங்கிட்டு அப்புறம் குனாஃபா டோ எப்படியோ வந்து பண்ணியாச்சு.
ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது நைட் 12 o'clock வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், ஒன்றும் ஒர்க் அவுட்டே ஆகலை.
வரல. குனாஃபா சாக்லேட்டு 2:30 ஆயிடுச்சு நைட்டு எங்களுக்கு. அது சாக்லேட் ஃபினிஷ் பண்ண கம்ப்ளீட்டாக அதெல்லாம் வந்து மோல்டில் செட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சு திரும்ப நெக்ஸ்ட் டே மார்னிங் அது வெளியே கரெக்டாக வர்ற வரைக்குமே அது கேரண்டி கிடையாது. நைட்டு 2:30 மணி வரைக்குமே நாங்கள் அதை ஒர்க் பண்ணோம். அதுக்கப்புறம் மார்னிங் எந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் தான் சரி ஓகே ஃபைன் கரெக்டாக வந்துருச்சுன்னு சொல்லி அப்புறம் தான் நாங்கள் அதை போஸ்ட் பண்ணோம். குனாஃபா சாக்லேட் அப்படி தான் எல்லாம் செல் பண்ணுங்க, எனக்கு செல் பண்ணுங்க, நான் மணி பே பண்ணுறேன் எல்லாம் அப்படின்னாலாம் கேட்டிருந்தாங்க. இல்லைங்க எனக்கு 2 சாக்லேட் பண்ணவே எனக்கு 3 மணி நேரம் ஆயிடுச்சு, என்னாலெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அது நான் பண்ண மாட்டேன்ட்டேன். கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க, அமேசான்லேயே கிடைக்குது துபாய் ஃபிக்ஸ் பிராண்டு, வாங்கி சாப்பிட்டுக்கோங்க அப்படின்ட்டேன்.
உங்கள் அந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கட்டும் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல கப்பிள்ஸில் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களது வந்து லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜ்?
பக்கா அரேஞ்ச் மேரேஜ்.
பக்கா அரேஞ்ச் மேரேஜ். அந்த என்னங்க அப்படின்னு சொல்லும்போதே
மோஸ்ட்லி என்னங்க, பட் எல்லாமே இருக்கும். எப்படி வேணால் கூப்பிடுவேன். என்கேஜ்மெண்ட்டில் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணேன், செகண்ட் டைம் மேரேஜில் தான் மீட் பண்ணேன்.
கொரோனா டைமில் மேரேஜ்.
கொரோனா மேரேஜ் எங்களுது எல்லாமே.
கொரோனா மேரேஜா?
ஆமாம், அதனால தான் அந்த மாதிரி. பட் நிறைய பேர் நிறைய சான்ஸ் கிடைச்சது. பட் இவருக்கு அதில் நம்ம ஏன் எஃபர்ட் எடுக்கணும், அரேஞ்ச் மேரேஜ் தானே, எப்படியும் கல்யாணம் தான் ஆக போகுது, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டு.
இந்த மேரேஜ் ப்ரப்போசல், இந்த பொண்ணு பார்க்க வந்திருப்பாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்போ ஆரம்பிச்சிச்சு? எப்படி ஃபஸ்ட்டு வீட்டில் ஸ்டார்ட் ஆச்சு, அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, எங்களது வந்து நான் ஆக்சுவலி பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போவே வந்தது. எனக்கு வந்து பொண்ணு பார்க்கறதுன்னு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. பட் எனக்கு அன்றைக்கி தான் தெரியும் எங்களுக்கு அன்றைக்கி என்கேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இல்லை, நான் ஸ்டாப் பண்ணிட்டேன், எனக்கு வேண்டாம். நான் அப்போ தான் நான் போய் ஜாயின் பண்ணேன். 6 months தான் இருக்கும் ஜாபில் ஜாயின் பண்ணேன். இல்லை எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணுற, நான் பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்போது? ஓகே.
அதனால நான் சும்மா இன்டைரக்டாக சொன்னேன். பட் புரிஞ்சிட்டாரு. இல்லை பாப்பா பொண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல், ஜாப்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டார். அவரே ஸ்டாப் பண்ணிட்டாரு. அகெயின் 1.5 2 years கழிச்சு அவரே அவங்க ஃபேமிலியே திரும்ப வந்து எப்படி எப்படியோ எப்படி கனெக்ட் ஆச்சுன்னு தெரியல. அகெயின் இவர் கூட என்கேஜ்மெண்ட் ஆகி கல்யாணமும் ஆயிடுச்சு.
அந்த கேப்பில் என்ன பொண்ணு வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே கல்யாணம் இங்கே என்கேஜ்மெண்ட்டை நிறுத்திடுங்க அப்படின்ட்டீங்களா?
அவங்களுக்கு வந்து இப்போ ஜாப் இப்போ தான் சேர்ந்தோம், எனக்கு வந்து இப்போதைக்கு மேரேஜ் வேணாங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ நான் வந்து எங்கள் வீட்லேயும் சொல்லிட்டேன், இல்லை இப்போ வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் வீட்டில் சொல்லிட்டு அப்போதைக்கு இது பண்ணிட்டோம். அப்புறம் அவங்க அவங்களுக்கு அவங்க பார்த்து போயிட்டாங்க, நான் என் பார்த்து வந்துட்டோம். அப்புறம் 2 years கழிச்சு மறுபடியும் இவங்க மறுபடியும் இப்போ ப்ரப்போசல் வருது அப்படிங்கிற மாதிரி வரும்போது மறுபடியும் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்மூத்தாக என்கேஜ்மெண்ட்டு, மேரேஜு. என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு 10 வீக்ஸில் லாக்டவுன் போட்டாங்க.
வாவ்!
10 டேஸில்.
வாவெல்லாம் இல்லாம செம கடுப்பான மூமெண்ட்.
அங்க நெறைய பேர் வந்து கல்யாண செலவு மிச்சம். அவ்வளோதான்.
இல்ல அது வந்து அந்த இது வந்து இப்போதான் ரியலைஸ் ஆகுது, பரவாயில்ல தான் ஒரு 10-15 லட்சம் மீதி அப்படிங்கிற மாதிரி.
வீட்லயே வச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு நெறைய பேர் அப்ப கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆ.
பட் அப்போ மைண்ட் செட் எப்படி இருந்திருக்கும், சரி என்னடா அது இப்படி இந்த டைம்ல கல்யாணமா போச்சு. நான் நினைச்சேன் ஒரு வேளை போஸ்ட்பான் பண்ணி வச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி. பட் இவங்க ஃபேமிலி சைடெல்லாம் ரொம்ப அந்த மாதிரி
அது போஸ்ட்போன் பண்ணால் சென்டிமெண்ட்டாக இது போட மாட்டாங்க.
சென்டிமெண்ட்டாக அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு 3-4 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்க வந்து இந்த மேரேஜுக்கெல்லாம் 50 பீப்புள்ஸ் இருக்கலாம், 40 பீப்புள்ஸ் 50 பீப்புள்ஸ் இருக்கலாம், நீங்கள் வந்து பெரிய கேதரிங் கூடக்கூடாது, வீட்டிலே வச்சு பண்ணிக்கலாம், கோயிலில் சிம்பிளாக பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இது ரூல்ஸ் வந்துச்சு. ஸோ அப்போ எங்கள் ஆப்போசிட் எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாலே பெருமாள் கோயில் இருக்குது. ஸோ இங்கேயே வந்து
அங்கேயே கல்யாணம், இந்த வீட்லயே எல்லா வேலையும் முடிச்சாச்சு.
இங்கே வச்சு எங்கள் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் மட்டும் வச்சு ஃபங்க்ஷன் முடிச்சிச்சு.
ஓகே. அந்த வண்டியில போம்போது பால்கனில வந்து நில்லு.
ஏதோ வாங்க மெடிக்கல் வந்திருந்தோம், அப்போ வந்தாரு, கீழே வந்து நின்றுட்டு அப்படியே பாய் சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டாரு, அவ்வளோதான்.
அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவ்வளோ அமையல. சிட்டினா நம்ம நிறையா வெளியே போகலாம், நிறையா பார்க்கலாம்.
அம்மா யூஸ்
கிராமத்தில் இங்கே லோக்கல்னால் இப்போ நம்ம வெளியே போனாவே நிறையா நோட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அந்த ஒரு காரணத்துக்காக போல. வேற ஒண்ணும் இல்ல.
வேறு பெருசாக ஒன்றும் இல்லை. அப்பயும் இவங்க
ஏன்னா ஊரை கூட்டி என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த மேரேஜ் வந்து அப்படியே இதானதால அது இன்னுமே அந்த ஒரு இது லோக்கல்ல வந்து நம்ம டீ குடிக்க போறது இல்ல, லோக்கல்ல சாப்பிட போறது இல்ல. ஏன்னா ஊருக்குள்ள எல்லாம் பாத்துருவாங்க, எதுனாலும் வெளியே தான், ஊருக்குள்ள எதுவுமே வச்சுக்கிறது இல்ல, டீ கடைக்கு கூட போறது இல்ல லோக்கல்ல.
அதான் கல்யாணம் ஆயிடுச்சே, அப்புறம் என்ன?
இல்ல இப்போவுமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்கா போனாலுமே லோக்கல்ல எந்த ஒரு கமிட்மெண்ட்டுமே வச்சுக்கிறது இல்ல.
இல்லை லோக்கலில் என்ன பண்ணாலும் நியூஸ் நம்ம வரதுக்கு முன்னாடி வீட்டுக்கு நியூஸ் வீட்டுக்கு வந்துடும்.
சரி, அதான் கான்வர்சேஷன் எப்படி போயிட்டு இருந்துச்சு அந்த டைம்ல ஆஃப்டர் என்கேஜ்மென்ட் அப்படி?
அதெல்லாம் போச்சு. மார்னிங் 5 o'clock வரைக்கும் காலைல போச்சு.
ஆஹா!
நேரில் வந்து நம்ம வச்சுக்கிறது இல்லை. ஃபோன் ஈஸி, கையிலேயே ஃபோன் இருக்கு, மேலேயே ரூம் இருக்கு, ஏசி போடு, பேசு,
லாக்டவுன் வேறு, வெளியே போகவும் இல்லை, வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை.
வேலையே இல்லை.
ஃபோன் பேச ஆரம்பிச்சா வெடி வெடியாக பேசுறது தான். அப்புறம் ஆன்லைன் கேம்ஸ் விளாட்றது, அந்த மாதிரி ஒரு இதாக போச்சு, நல்லா போச்சு.
ஹையஸ்ட்டு அதுனா
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கான ஒரு கரெக்டான டைமா தான் அமைஞ்சுது. என்ன நேர்ல பார்த்து பேசிக்கலாம் அவ்வளோதான். அந்த ஒரு குறை மட்டும் தான். மத்தபடி மத்தது எல்லாமே பக்காவா போயிட்டு இருந்துச்சு.
அது நாங்கள் ஸ்டார்டிங்கே அப்படி தான் போய்க்கிட்டோம். இப்போ எங்கள் லாங்குவேஜ் வந்து கன்னடம் தான் பேசுவோம் வீட்டில். பட் நாங்கள் கன்னடம் பேசிக்க மாட்டோம். ஃப்ரெண்டு மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம் அரேஞ்ச் மேரேஜ் அப்படிங்கிறதுனால இன்னுமுமே தமிழ் தான் பேசுவோம். பாப்பா கிட்ட மட்டும்தான் கன்னடம் பேசுகிற மாதிரி இருக்கும். இன்ன வரைக்குமே அப்படிதான். அந்த ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அந்த ஒரு அதெல்லாம் இருக்காது. அடிச்சுப்போம், ஆமாம், அடிச்சு பல காயம் இருக்கும் அவருக்கெல்லாமே. அந்த ஒரு ஃப்ரெண்டாக தான் இருப்போம். பேசுறது எல்லாமே ஷேர் பண்ணுவோம். இப்போ ஏதாவது ஒன்று சாப்பிட்றதும் சரி, வெளியே போகிறது, ஒரு பொண்ணு பாருங்க ஒரு பொண்ணு அழகா இருக்குது, பாருங்க ஒரு பையன் எல்லாமே நடக்கும். அந்த ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த ஒரு பொசசிவ் அதெல்லாம் எந்த ஒரு இதுவுமே இருக்காது. நாங்கள் ஜாலியாக இருப்போம். எப்படி இருந்தாலும் நாங்கள் ஜாலியாக இருப்போம்.
அடுத்தவங்க எப்படி இருந்தாலும் நாங்கள் எங்களை ஜாலியாக வச்சுப்போம்.
கல்யாணம் ஆனதுக்கப்புறமா how was your marriage life when?
தெரியல ப்ரோ. ஆக்சுவலாக இங்கே நான் தான் சொன்னேன், அப்பா அம்மா வீடு அங்கே தான். வாரத்தில் 4 நாள் இங்கே, வாரத்தில் 3 நாள் அங்கே. எங்கள் அத்தையுமே வந்து ரொம்ப ஈஸி கோயிங், எதுவுமே பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. நீ வந்தால் வாம்மா, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்ன வரைக்குமே நான் ஒரு 8:30 to 9 தான் எந்திரிப்பேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னரு, லஞ்ச் எங்கள் அத்தை தான் பண்ணுவாங்க. டின்னர் மட்டும் தான் நான் பண்ணுவேன். ப்ளஸ் இந்த வீடியோக்கு பண்ணுறதா சொல்லிடுவேன், நாளைக்கு வீடியோனா நீங்கள் எதுவும் லஞ்ச் பண்ணாதீங்க, பிரேக்ஃபாஸ்ட் பண்ணாதீங்கன்னு. மற்றபடி ஃபுல்லாக எங்கள் அத்தை தான் பண்ணுவாங்க.
இந்த ஃபஸ்ட்டு சண்டைன்னு எப்போ வந்துச்சு உங்களுக்கு?
எல்லாத்துக்குமே சண்டை போடுவோம்.
எல்லாத்துக்குமே போட்டீங்களா?
அப்படின்னு எல்லாத்துக்குமே இருக்கும்.
நேற்று நைட்டு கூட சண்டை தான் போட்டோம்.
நேற்று நைட்டும் போட்டிங்களா?
ஆமாம், எல்லாம் க்ளீன் பண்ணுறது நேற்று நைட்டு கூட சண்டை தான் போட்டோம்.
டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் எப்பயுமே இருக்கும். நான் அவங்க சொல்கிறத நாங்கள்
எப்போவுமே இருக்கும். ஈவன் சாப்பிட்றதுல கூட எனக்கு பிடிச்சது அவருக்கு பிடிக்காது. அவருக்கு ஃபுட்டே அந்த அளவு இன்ட்ரெஸ்டாக இல்லை. இப்போ வெளியே போகிறோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக என்ன இருக்குது சாப்பிட்லாம். நானும் அப்படி இல்லை, டெய்லி பிரியாணி கொடுத்தாலும் சாப்பிடுவேன். என்ன இருக்குது பிரியாணியில் அந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கு. அந்த சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே, எங்கள் ட்ரெஸ்ஸிங்லேருந்து எல்லாமே டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் தான். எனக்கு பிடிக்கிறது அவருக்கு பிடிக்காது, அவருக்கு பிடிக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பட்
அதனாலேயே லைஃப் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். டெய்லி ஒரு 5 மினிட்ஸ் ஒரு சண்டை போட்டு அப்புறம் அது அது
அடுத்த ஒரு பிரச்சனை வந்துருமா, ஸோ அதை பேசிட்டு அந்த கான்வர்சேஷன் அப்படியே போயிடும்.
போயிடும்.
இந்த சண்டை அப்போ எங்களுக்கு மறந்துடும். அதனால அது அப்படியே தெரியல, அப்படியே போகுது. 4 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஓகே, நல்லா தான் இருக்குது. எங்கள் அத்தை மைண்ட் செட் என்னன்னா, ஒரு 10-15 வருஷத்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். கல்யாணம் ஆகி இப்போ தான் வந்திருக்காங்க, பொண்ணுங்களுக்கு ஒன்றும் தெரியாது, குழந்தைங்க இருக்குது, குழந்தை வளர்த்த ஒன்றும் தெரியாது. அதனால 10-15 என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சப்போர்ட் பண்ணுவோமா, எனக்கு வயசாயிடுச்சுன்னா நீங்கள் டேக் ஓவர் பண்ணிக்கோங்க. ஏன் வேலை வீடியோ எடுக்கிறது, பாப்பாவை பார்க்கறது, அவ்வளோதான். வேற எதுவுமே நான் எதுவுமே கவனிக்க மாட்டேன். வீட்டில் பெரியவங்க சப்போர்ட் பண்ணால் ஹாப்பியாக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி லைஃப் போயிட்டு இருக்கும்போது எப்போ வந்து இந்த இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி வீடியோ பண்ணலாம் அப்படின்றத ஆரம்பித்தது எப்போ?
நான் ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் முன்னாடி ஆரம்பிச்சிட்டேனா.
1.5 years.
Okay, after marriage ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறமாவா?
ஆ ஆமாம்,
நான் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு vlog தான் போட்டேன்.
விலாக் மாதிரி ட்ரை பண்ணுவாங்க.
ஒரு 10 vlogs போட்டிருப்பேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு தான் இருந்துட்டு, நீ நல்லா சமைக்கிற, அதை மட்டுமே வீடியோவாக போடுன்னு அவள் தான் சொன்னான். அதுக்கப்புறம் மோஸ்ட்லி நான் கல்யாணம் ஆன புதுசில் கேட்பேன், என்னங்க வேணும் என்னங்க வேணும்னு. ஏதாவது ஒன்று செய்ய, ஏதாவது அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த ஃபுட்டில் இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு அந்தளவுக்கு காட்ட மாட்டாங்க. ஸோ அதையே நம்ம ஏன் பண்ணலாம், ஃபஸ்ட்டு போட்டேன் ஒரு 20-30 வீடியோ போட்டேன். அந்த மேக்ஸிமம் 100K வர்றதே பெரிய இதுவாக இருந்தது. 10K போச்சா அப்பா, ஓகே ஃபஸ்ட் 10K போயிடுச்சு, ஓகே நீ எவ்வளோ வேணால் போகட்டுங்கிற மாதிரி. அப்புறம் இவர் கான்செப்ட் வந்ததுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு வீடியோவே 1 மில்லியன் போச்சு. இவர் வரவே மாட்டேன்ட்டாரு. நான் 2 நாள் கன்வின்ஸ் பண்ணேன். நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இல்லை நீங்கள் வரணும் வரணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு வீடியோலாம் மூஞ்சே காட்டியிருக்க இப்படி திரும்பி சொல்லிட்டு போயிட்டாரு. நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி கலாய்ப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு. அப்புறம் நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு வீடியோவும் 1 million, second video 1.5 million, third video வந்து 4 மில்லியன் கிட்ட போச்சு. அப்புறம் நீங்கள் வந்து தான் ஆகணும், ஃபுல் ஃபேஸ் காமிச்சு தான் ஆகணும்னு பிடிச்சி அப்புறம் டெய்லி வர வச்சாச்சு.
ஸோ ஏன் நீங்கள் தயங்குனீங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்?
நான் மோஸ்ட்லி இன்ஸ்டாகிராமே யூஸ் பண்ண மாட்டேன். ஃபேஸ்புக்கு காலேஜ் டைமில் யூஸ் பண்ணோட சரி. அதுக்கப்புறம் என்கிட்ட ஃபேஸ்புக் அக்கௌண்ட் என்னாச்சுன்னு கூட எனக்கு தெரில. அதை இப்போ அடுத்து எந்த ஃபோன் வாங்கினாலும் நான் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்லாம் மோஸ்ட்லி எதுவுமே இன்ஸ்டால் பண்ண மாட்டேன். நமக்கு நம்ம பசங்க இருக்காங்க, ஃபேமிலி இருக்குது, அவ்வளோதான்.
யூடியூப் இருக்கு, போதும்.
யூடியூப்பில் சீரீஸ் பார்க்குறது அந்த மாதிரி.
பப்ஜி இருக்கு, சிஓடி இருக்கு, வேற என்ன வேணும்?
நம்ம சர்க்கிள் ரொம்ப சின்னது.
நம்மாலா நீங்க?
ஆமாம்.
பட் போஸ்ட் போடும்போது ஒரு கப்புள்ஸாக போடும்போது அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்
இல்லை, அது அவங்கள எதுவும் சொல்ல மாட்டாங்க. மோஸ்ட்லி என்னதான் போட்டது சாப்பிட்டு போக மாட்டேடா நீ, ஏன் இது போட்டால் சாப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லி நிறையா
என்ன பயங்கரமாலாம் வரும். நான் பாவமா, ஏன் அந்த பொண்ணை வந்து இவ்வளவு கஷ்டப்படுத்துற, என்ன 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 பெண் அடிமை, ஏதோ ஏதோலாம் வந்துருச்சு.
ஆ
ஓ, நான் நினைச்சேன், ஓ இதுல இந்த அளவெல்லாம் இருக்கா, என்ன ஒரு வீட்டுல காமனா நடக்கிறதா, நீ என்னன்னு சொல்லி கேட்டு சமைக்கிறது தானே, அந்த பொண்ணு கொடுக்கறத திங்க மாட்டியா, நீ வந்து அதுல வேற அந்த பொண்ணுக்கு எதுக்கு கஷ்டமான வேலை கொடுக்குற, நீ என்ன அடிமை மாதிரி பண்ற, இந்த காலத்துல இப்படி எல்லாம் நீங்க எல்லாம் இருக்கீங்களா, அப்படி இப்படின்னு என்னென்னமோ வரும். அதோட மோசமெல்லாம் ஒரு வெளியே கூட சொல்ல முடியாது, அவ்வளோ மோசமா திட்டுவாங்க இவங்கள. இப்பெல்லாம் நான் கமெண்ட்ஸே பாக்குறது இல்ல. ஏதாவது விஷ் பண்ணாங்கன்னா thank you அந்த மாதிரி சொல்லுவேன். இவங்களுக்கெல்லாம் ரிப்ளை கூட நான் பண்றது இல்லை இப்ப எல்லாமே.
ரொம்ப மோசம்னா எதை சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க?
ரொம்ப மோசமான பேட் வேர்ட்ஸ் எல்லாமே பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்க, நான் ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாமே டெலீட் பண்ணிடுவேன். அவ்வளோ கோவமா, இல்லை என்ன இப்போ நம்ம வைரல் ஆகுறோம் அப்படிங்கறதுனால அவங்களுக்கு கோவமா, இல்லை இவர் மேல அந்த அளவு ஒரு பொறாமையா, இவனுக்கு இவ்வளோ செஞ்சு செஞ்சு கொடுக்குறா இவ அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டா, இல்லை என்ன எனக்கு இல்லை நம்ம அவங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கல. நம்ம நிறைய பேர் அப்படி கூட சொல்லுவாங்க, அம்மா எங்கள் வீட்டிலலாம் போய் கேட்டேன்னா எனக்கு அடிதான் விழுகும், போட்டதை தின்னுட்டு போடான்னு சொல்லுவாங்க, மனுஷன் வாழ்றான் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கூட ஓகே ஃபைன் தான். பட் சொல்ல முடியாது. நீ கமெண்ட்ஸ் என்ன நீங்க பாருங்க, பயங்கரமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு கப்புள் விளாக்ல எங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி.
உங்களுக்கு இருக்கிறதுலயே ரொம்ப கடுப்பான கமெண்ட் அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா?
எனக்கு என்னன்னா பக்கம் பக்கமா டெக்ஸ்ட் பண்ணி டிஎம் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி திட்டிட்டு வாய்ஸ் மெசேஜ் எல்லாமே வரும். டிஎம் கூட ஓகே ஃபைன், நம்ம வாய்ஸ் மெசேஜ் போட்டு அனுப்பிச்சுடுவாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையா பேசி வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சுடும். நான் போட்டு ப்ளே பண்ணுவேன், பாருங்கங்க இப்படியெல்லாம் அனுப்புறாங்க, நீ பிளாக் பண்ணிடு, அந்த பேஜை பிளாக் பண்ணி. நான் நிறைய பேஜ் நான் பிளாக் பண்ணியிருக்கேன், ஒரு 20-30 பேஜ் கிட்ட நான் பிளாக் பண்ணியிருக்கேன். இப்போ நான் கத்திரிக்காய்னா கத்திரிக்காயில மோஸ்ட்லி நமக்கு என்ன தெரியும், என்ன கத்திரிக்காய் குழம்பு நம்ம சாப்பிடுவோம், இல்லை கத்திரிக்காய் பொரியல் சாப்பிடுவோம். பட் அதில் டிஃப்ரெண்ட்டாக என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்ல சொல்லுவேன். கத்திரிக்காய் பொடிக்கறின்னு சொல்லுங்க, நான் என்ன கத்திரிக்கான்னு கேட்குறேன். காமனான ஒரு டிஷ் கேட்டுட்டு அதுல இருந்து அவங்க டிஃப்ரெண்ட்டாக என்ன செய்யலாம்னு சொல்லி அவங்க அந்த நேம் சொல்லுவாங்க. அதுதான் கான்செப்ட். பட் அது வந்து என்னன்னா
நாம அவங்க ரொம்ப இது வந்து ஒரு டாஸ்க் மாதிரி அவங்க கேட்கறத நம்ம கொஞ்சம் மாற்றி சொல்லி அவங்க ஒரு டாஸ்க் மாதிரி அந்த மாதிரி
அதே ஆப்போசிட்டா சொல்லணும்.
டிஃப்ரெண்ட்டாக ஒரு நேம் சொல்லணும்.
இது அவங்க எப்படி பண்ணால் நம்ம ரொம்ப கம்பல் பண்ணி கொடுமை பண்ணி சமைச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுமை பண்ணி பண்ணுற மாதிரி அவங்க ஃபீல் ஆகுறாங்க. ஸோ மோஸ்ட்லி ஒன்றும் இல்லை, நீங்கள் ஆன்லைனில் பார்க்காத எதுவுமே நிஜம் கிடையாது. 90% அது வந்து என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ் தான். ஸோ அது ரொம்ப ரியலாக எடுத்துக்க வேணாம். அது நிறைய பேர் அது பார்க்கறத அப்படியே நம்பிடுறாங்க.
என்னடா என்ன திட்டுறாங்க, நான் சிவனேந்தனா போயிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு.
அது இல்லை, அதெல்லாம்
அவர் ஃபர்ஸ்டே சொல்லிட்டாரு, இப்போ நம்ம வரோம் அப்படின்னா இது எல்லாமே வரும், நீ சோஷியல் மீடியா நீ போகிற அப்படின்னா இது எல்லாமே நீ வந்து ஃபேஸ் பண்ணணும். அது இல்லாமல் அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்கூடாது. நீ பெருசாக எடுத்துக்க மாட்ட, இதை நீ மைண்டில் வச்சுக்க மாட்டேன்னா நீ போ, இல்லைன்னா நீ சோஷியல் மீடியா பக்கமே போகாத. இப்போ நான் Neeyanaanaவே தான் போனேன். எதோ தான் சொன்னாங்க. இங்கிருந்து நான் திரும்ப அதே ஃபேஸை போய் நம்ம அங்கே பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. பார்க்காதீங்கடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்குறவங்க பார்த்தா எவ்வளோ. ஈவன் நான் ரோட்டில் வரப்ப கூட நிறைய பேர் நின்று கேட்டாங்க, நீங்கள் தானே Neeyanaanaல போனது போனது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஸ்டில் அது அப்படிதாங்க. முக்கால்வாசி பேர் நல்லது சொல்லுவாங்க, கால்வாசி பேர் வந்து நம்மளை ஹர்ட் தான் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஈவன் எங்களை கலாய்ச்சி கூட நிறைய வீடியோ போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பயங்கர வைரல் ஆச்சு.
என்னென்ன கலாய்ச்சாங்க?
எங்க அந்த பொண்ணு கேட்க, அது இவர் மாதிரியே கண்ணாடி ரவுண்ட் ஸ்பெக்ஸ் போட்டுட்டு எங்க மாங்கான்னு கேட்பாங்க. அவர் மாங்காய் பச்சடின்னு சொல்லுவார். அப்புறம் போய் சமைக்கிறப்ப நான் கொஞ்சம் ஸ்பீடாக கட் பண்ணுவேன்ல, டக் டக் டக்குன்னு கட் பண்ணுமா, ஐயோ இதான் கட் பண்ண முடிஞ்ச இடம் இல்லைன்னா போ, அந்த மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப திட்டுற மாதிரி.
அதுக்கு அந்த
எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 வீடியோ வந்துருச்சு, 4மே மில்லியன் வியூஸ் தான் போச்சு. எங்களை கலாய்க்கிற மாதிரி எடுத்து அதில் கமெண்ட்ஸ் எங்களோட ஆறுதலாக இருக்குது வீடியோ பார்க்குறப்ப. நிறைய பசங்களுக்கு அது இருக்கு போல, ச்சே இந்த பையனுக்கு இப்படி சமைச்சு கொடுக்குறாங்க, நமக்கு சமைச்சு கொடுக்கவே யாருமே இல்லை போல, இந்த பையனை வச்சு செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி யாராவது கலாய்ச்சி போட்டால் அது பயங்கர வியூஸ் போகுது.
ஸோ அந்த கலாய்க்கும் போது எப்படி இருக்கும் உங்களுக்கு? பார்த்து
பரவாயில்ல, என்ன கலாய்ச்சி நீ வைரல் ஆயிக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கும்.
பொழச்சுக்கடா படா படா படா.
வைரல் ஆயிக்கோ. ஆமா.
நீங்கள் வந்து I'm not a chef அப்படின்ற மாதிரி கேப்ஷன் பயோவில் போட்டு இருந்தீங்க. சமையல்ன்றது எங்கே கற்றுக்கிட்டீங்க நீங்கள்?
கற்றுக்கலாம் இல்லை நான்.
கற்றுக்கலையா?
அவங்க சாப்பிட பிடிக்கும்.
ஆஹா, கற்றுக்கலாம் இல்லை. சாப்பிட பிடிக்கும். ப்ரௌனிஸ் எல்லாமே வெளியே போனால் மட்டும்தான் சாப்பிடுவோம் அந்த மாதிரி. அப்புறம் வீட்லேயே பண்ணப்போ இதுக்கு என்னடா ஒரு 1/4 மணி நேரம் தானே ஆகுது ரெடி பண்ண, பேக் பண்ண 20 மினிட்ஸ், இதுக்கு எதுக்கு நம்ம அங்கே போய் ஒரு பீஸ் 150 ரூபான்னு விற்கிறான், 250 ரூபான்னு விற்கிறான் ஒரு பீஸ், மேலே சும்மா அந்த சாக்லேட் சாஸ் மட்டும் போட்டு கொடுத்து. வீட்டில் ஹோல் ப்ரௌனி பண்ணவே 200 ரூபாய் தான் ஆகுது. அதனால அப்படி பண்ணது தான், சின்ன சின்னதாக பண்ணது தான். பட் அது நானுமே எக்ஸ்பெக்ட் பண்ணல ப்ரோ, இது இவ்வளோ இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே கொஞ்சம் நமக்கு அந்த வியூஸ் தான் வந்து நமக்கு அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம் அந்த மாதிரி இருக்கும். நம்ம ஒரு செலிப்ரிட்டி பார்த்து போனதை விட நம்ம கிட்ட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, அது எல்லாமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நம்ம இதெல்லாம் எக்ஸ்பெக்டே பண்ணலையே, நம்ம ஜஸ்ட் ஒரு வீடியோ தான் போட்டோம்னா இதெல்லாமே எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணல இப்படி போகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே. ஸோ அதில் மேபி அதில் ஃபேமஸ் ஆனது தான், நம்ம டிஃப்ரெண்ட்டாக செய்கிறோம் அப்படிங்கிறதுல போனது தான் நம்மளது நினைக்கிறேன் மேபி என் பேஜ்.
எல்லாமே யூடியூப்ல பார்த்து தான் நீங்கள்?
யூடியூப் இல்லை, யூடியூப்னு இல்லை, இன்டர்நெட்.
அந்த பான் ஷாட் எல்லாமே அப்படிதான்.
இப்போ அதில் அது ட்ரை பண்ணுறது அந்த மாதிரி.
அப்புறம் நாங்கள் சேலம்ல ஒரு ஹோட்டல் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஏதோ பாப்பா பர்த்டேக்கு அங்கே போனப்போ தான் பான் ஷாட்டை கொடுத்தாங்க. எப்படி நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். பட் அவங்க காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருந்தாங்க. செகண்ட் டைம் போய் நாங்கள் அதுவே ஒரு ஷேக்காக வாங்கி குடித்தோம். பெரிய கிளாஸாக வேணும்னு சொல்லி 4 கிளாஸ் வாங்கி 4 பேர் குடித்தோம். அவ்வளோ நல்லா இருந்தது அந்த பான் ஷாட். பான் விற்கிது, பீடா விற்கிது இல்லை, அதை போட்டு வெண்ணிலா ஐஸ்கிரீம் போட்டு அடிச்சு குடிங்க, அவ்வளோதான்.
ஆமாம், விற்குது.
இந்த குல்கண்டெல்லாம் கூட நீங்கள் வாங்கணுங்கிறது இல்லை. அந்த பீடா வெண்ணிலா ஐஸ்கிரீம் கொஞ்சமாக பால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
இப்போது பார்க்குற ஆடியன்ஸ்க்கு ஏதாச்சும் சிம்பிளாக ஏதாச்சும் ஒரு குக்கிங் டிப் மாதிரி கொடுங்களேன்.
முட்டை தக்காளின்னு சொல்லிட்டு ஒரு டிஷ் பண்ணியிருந்தேன். தக்காளி சில்லி பவுடர் போட்டுட்டு அரைச்சி பேனில் அப்படியே ஆட் பண்ணிடுங்க. எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே தேவையில்லை. 3 முட்டையை உடச்சி முட்டைக்கு தேவையான சால்ட் அண்ட் பெப்பர் ப்ளஸ் அந்த டொமேட்டோக்கு தேவையான சால்ட் மட்டும் ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணிடுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் குக் ஆகி அந்த டொமேட்டோவோட அந்த பாயில்டு அப்படியே அந்த எக் எடுத்து ரைஸோட பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னாவே சூப்பராக இருக்கும். பசங்க பேச்சுலர்ஸ் பசங்க, அக்கா 10 நிமிஷத்துல செய்யற மாதிரி சொல்லுங்கக்கா, மிக்சியே யூஸ் பண்ணாத மாதிரி ரெசிபி சொல்லுங்கக்கா. இப்போ லஞ்சு செய்யறதுக்கு வீட்டில் பார்க்கறானுங்க, என்ன இருக்கு எதுவுமே இல்லையே, எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிடுறானுங்க, அக்கா 2 முட்டை இருக்கு ஒரு வெங்காயம் இருக்கு என்னக்கா பண்ணலாம் அப்படின்னு. சம்டைம்ஸ் என்ன இவனுங்களுக்கு என்ன ரிப்ளை, நான் அதுக்கோசரம் தான் ஒரு ரெசிபி பண்ணேன், ஆனியன் எக் ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணேன். அதுக்குள்ள 3 மில்லியன் கிட்ட ஏதோ போச்சு. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். வெறும் வெங்காயம், தேங்காய், முட்டை, அவ்வளோதான். ஸ்பைசஸ் எல்லாமே மெயினாக அது எல்லாமே பேச்சுலர் பசங்களுக்கு நல்லா டக்குன்னு ஆயிரும். 10 நிமிஷம் ரைஸ் வச்சா போதும், வேலை முடிஞ்சுச்சு. சூடாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம்.
நீங்களே உருவாக்கின ஏதாவது டிஷ் இருக்கா?
ஆம்லேட் மிளகு குழம்பு வீட்டில் எப்பவுமே இருக்கா, ஸோ அதை வச்சு பண்ணதான் இந்த ஆம்லேட் மிளகு குழம்பு. எங்கள் அம்மாவோட அந்த மசாலாஸ், அந்த மிளகு ஆட்டுறது, அது ஆட்டி ட்ரை மிக்சியில் தான் அரைச்சேன். ஆட்டி அந்த ஆம்லேட் போட்டு செஞ்சுருந்தேன். பட் அது நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. 25 மில்லியன் போச்சு. ஈவன் கறி குழம்பை விட இது நல்ல டேஸ்ட்டாக இருந்தது.
ஸோ பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை வந்து நம்மளே சமைக்கிறதால அது சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது அப்படின்னு சொல்லுவாங்க.
டெஃபினட்டாக வராது. அது இந்த நான்வெஜ் எல்லாம் செஞ்சீங்கன்னா, நான்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் போயிடுவேன். நீங்கள் எல்லாம் போட்டு சாப்பிடுங்க, என்னமோ பண்ணுங்க. அந்த குக் பண்ண என்விரான்மெண்ட்லேருந்து வெளியே வந்து அப்புறமா குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு அரை மணி நேரம் ஃபோன் பார்த்துட்டு அப்புறம் தான் வந்து நான் அதை எப்படி என்ன செஞ்சேனே நான் வந்து பார்ப்பேன். அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் அப்போவே செஞ்சுட்டு உடனே உட்காந்து எல்லாரோட சாப்பிட்டோம்னா சாப்பிடவே முடியாது. அதுவும் இந்த மட்டன் எல்லாம் செஞ்சீங்கன்னா சாப்பிடவே முடியாது.
ஆக்சுவலி என்னன்னா, என்னங்க என்ன வேணும் அப்படின்னு நீங்கள் ஒன்று கேட்பீங்க, அவர் ஒன்று சொல்லுவார். அவர் சொல்கிற டிஷ்ஷே கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். அது நீங்கள் சமைச்சு ஒரு பில்டப் கொடுத்து ஒரு voice ஓவர் கொடுப்பீங்க பார்த்தீங்களா, அந்த voice ஓவர் அப்படி இருக்கும், அப்படியே இதாயிடுவீங்க அதாயிடுவீங்கன்ற வார்த்தைலாம் கேட்டு.
நான் வேணும்னே நிஜமாவே கொழுப்பு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்துகிட்டு, இப்போ 1 kg mutton எடுத்திருந்தோம். 200 கிராம் ஆக்சுவலாக வீடியோவில் 100 கிராம்னு தான் சொன்னேன். இல்லை என்ன சொல்லிடுவாங்க, ஐயோ ஹார்ட் அட்டாக் வந்துடும், போச்சு செத்துருவீங்க நீங்களாம், இவ்வளோ என்ன யூஸ் பண்ணுறீங்க, 10 வருஷத்துல நீங்களாம் போய் சேர்ந்துருவீங்க, அப்படியெல்லாம் வரும். அப்பா வீட்டில் கலக்கா போடுறாங்க. ஸோ அப்பப்போ நான் வாங்கி கலக்கா எண்ணெய் ஆட்டிப்பேன், கல்லெண்ணெய் ஆட்டி அதுதான்.
ஸோ கோல்ட் ப்ரெஸ் மாதிரி.
ஆமாம், வீட்டில் அந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். ஆயிலெல்லாம் நான் வாங்கினதும் இல்லை, யூஸ் பண்ணுறதும் கிடையாது. 100 கிராம் கொழுப்புக்கே எத்தனை பேர் திட்டுவாங்கன்னு தெரியல. 200 கிராம்னு சொன்னால் எத்தனை பேர்ட்ட திட்டுவாங்கிறது நான் 100 கிராம்னு தான் சொன்னேன். அது கூட பயமா இருக்கு ப்ரோ, voice ஓவர் கொடுக்க கூட பயமா இருக்கு, எவன் திட்டுவாங்க. அந்த மட்டன் கொழுப்பு தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நானுமே இப்படி இப்போ மட்டன் செஞ்சேன்னா கொழுப்பு தான் தேடிட்டே இருப்பேன், எங்கே இருக்கு எங்கே இருக்குன்னு. அதுவும் நம்ம பிரியாணியில் அந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஓட அந்த கொழுப்பு போட்டு நல்லா வேக வச்சு அந்த கொழுப்பு அப்படியே இப்படி டிங்கு டிங்குன்னு ஆடும். அந்த ரைஸோட வச்சு சாப்பிட்டா அப்படிதான் இருக்கும். அந்த வீடியோல சொன்ன மாதிரி அமிர்தமாக தான் இருக்கும். இவங்க கிட்ட கேளுங்களேன், என்ன பிரியாணி, அதே பிரியாணி தானே.
என்ன குழப்பு பிரியாணி கொஞ்சோண்டு போடு.
பிரியாணி கொழுப்புனா பிரியாணி என்னைக்கோ ஒரு நாள் தான் செய்வாங்க, அதை சாப்பிட்லாம். மற்றபடி வீட்டில் செய்கிற நார்மல் டிஷ்ஷஸ்லாம் அவ்வளோ நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
சரி, இப்போ என்ன பண்ண போறீங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு டிஷ்ஷுக்கு நீங்கள் வந்து ஒன்று கேட்கணும் அவர்கிட்ட. என்னங்க அப்படின்னு ஆரம்பிக்கணும்.
கேட்கணும்.
இது வேணுமான்னு நீங்கள் கேட்கணும். அதுக்கு அவர் என்ன பண்ண போறாரு, இல்லை எனக்கு அது வேணாம் இது வேணும் அப்படின்னு சொல்ல போறாரு.
செய்ய
நீங்கள் இப்படி சமைச்சிருங்கன்னு அந்த voice ஓவரே இப்போ லைவாக கொடுக்க போறீங்க.
ஏங்க வெத்தலை பாயாசம், பான் ஷாட், சண்டே மதியம் நாட்டுக்கோழி சுக்கா, நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, எக்குன்னு நல்லா காரசாரமாக சாப்பிட்டுட்டு 2 வெத்தலை, 4 துளசி, 1 ஸ்பூன் வந்து சோம்பு, 2 ஸ்பூன் வந்து குல்கண்டு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா அடிச்சுட்டு அந்த தண்ணியோடவே வந்துட்டு 2 ஸ்கூப் வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு அடிச்சுட்டு கிளாஸ் நிறைய ஐஸ் கட்டி ஆட் பண்ணி அந்த ஷார்ட்டையுமே ஆட் பண்ணி குடிச்சு தான் பாருங்களேன் எப்படி தூக்கம் வரும்னு தெரியும்.
பான் ஷாட்.
அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்புள்ஸ், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மத்தியில் வந்து ஒரு முக்கியமான தருணம் வந்து கல்யாணம் எந்த அளவுக்கு இருக்கோ, அதுக்கு அடுத்தது வந்து அந்த ப்ரெக்னன்சி டைம், இந்த ஃபஸ்ட் பேபி, செகண்ட் பேபி, அந்த கையில் அப்பாவை நீங்கள் கையில் எடுக்கிற மூமெண்ட்டாக இருக்கட்டும், அவங்க ப்ரெக்னன்சி டைமில் நீங்கள் பார்த்துக்கினதாக இருக்கட்டும், அது வந்து கண்டிப்பாக வாழ்நாளில் யாராலையுமே மறக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அவர் எப்படி பார்த்துக்கிட்டாரு உங்களை?
ஆக்சுவலி நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல. நான் 1.5 மந்த்ஸ்லேயே ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் கல்யாணம் ஆகி. ஸோ ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட் ப்ரெக்னென்சியாக தான் எனக்கு இருந்தது. இவங்க எல்லாமே ஓகே தான், பட் எனக்கு அது அந்தளவு என்னடா நான் 1 இயர் கழிச்சு தான் பேபி வேணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். நடக்கவே இல்லை. ஸோ அப்படியே போச்சு. ஐயோ என்னடா நம்மளால சுத்தமாக முடியலையே இப்படின்னு. பொண்ணுங்களுக்கு என்னன்னா இப்போ நம்ம ப்ரெக்னென்ட் ஆகிட்டோம்னா அந்த ஒரு மாதிரியாக இருக்கும். நமக்கு ஒரு 3 மந்த்ஸ் ரொம்ப ஒன்றுமே முடியாத மாதிரி இருக்கும். நம்ம எப்படி நினைக்கிறோன்னா நம்ம லைஃபே இப்படி தான் போயிருமோ, நானும் அப்படி தான் நினச்சேன். பட் அதுக்கப்புறம் தான் பாப்பா பிறந்து பாப்பாவுக்கு இப்போ 4 இயர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தான் ரியலைஸ் ஆச்சு ஒரு 2 இயர்ஸ் தான் அந்த கஷ்டம் எல்லாமே, அதுக்கப்புறம் ஒன்றும் அந்த மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப கஷ்டமாக தான் போச்சு. இப்போ கல்யாணம் ஆயிடுச்சா ஓகே ஃபைன், அந்த ஒரு மைண்ட் செட் வந்துட்டு குழந்தை பெற்றுக்கங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
நீங்கள் சொல்லுங்கள், ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு பேபியை கையில் எடுத்த அந்த மூமெண்ட்.
இந்த நம்ம சினிமாலாம் பார்ப்போம்ல, ஐயோ அம்மா ஒன்றுமே இல்லை, ரொம்ப கேஷுவலாக ஜாலியாக உட்காந்து ஃபோன் பார்த்து ரொம்ப கேஷுவலாக இருந்தாங்க. அப்புறம் நான் அவசர அவசரமாக கார் எடுத்து வந்து அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போயிட்டோம். ஹாஸ்பிட்டல் போய் மார்னிங் போனது ஈவினிங் 7 8 8 o'clock தான் பேபி போனாங்க. கொரோனா டைம் வேறையா, கொஞ்சம் ஒரு 2-3க்கு மேலே உள்ள அலோவ் பண்ணல. இதுக்கப்புறம் அவங்கள தனியாக வார்டுக்கு செப்பரேட் மாற்றி பண்ணிட்டாங்க. கரெக்டாக 8க்கு தான் வந்து டாக்டர் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பேபி வந்து எல்லாம் ஹெல்த்.
ஆக்சுவலி பாப்பா ஃபஸ்ட்டு வெளியே எடுத்துட்டாங்க, கொண்டு வந்துட்டாங்க, காமிச்சிட்டாங்க இவங்களுக்கு எல்லாமே. ரூமுக்கு பாப்பா போயிடுச்சு, நான் போகலை. அது ஒரு சில இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் என்னை வெளியே அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க எங்கள் அக்கா எங்கள் அம்மா எங்கே என் பொண்ணுன்னா வெளியே வரல வெளியே வரலன்ட்டு எனக்கு தெரியுது, வெளியெல்லாம் கத்திட்டு இருக்காங்கன்னு தெரியுது. ஐயோ நான் இங்கே தான் ஏன் படுத்துட்டு இருக்கேன். கதவை நான் சொன்னேன், அக்கா சிஸ்டர் லைட்டாக திறங்க நான் ஒரு ஹாய் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
வாவ், எந்த மாதிரி டைமில் இவ்வளோ கூலா?
இல்லை அது எனக்கு பாப்பா அந்தளவு எனக்கு கஷ்டம் கொடுக்கல. இப்போ எங்கள் அக்காக்கெல்லாமே வந்து 18 hours pain இருந்தது. மார்னிங் எனக்கு லைட்டாக ப்ளீட் ஆன மாதிரி இருந்தது. போனோம், ஆமாம் அட்மிட் பண்ணிட்டாங்க. ஆஸ் யூஷுவல் எனக்கு வலிக்குது, பட் எனக்கு அதை விட பசிக்குது. என்னம்மா இந்த சரி ஓகே
வெளியே டென்ஷனில் உட்காந்துருக்கான்.
நான் சொல்றேங்க எனக்கு பசிக்குதுங்க அப்படின்னு கஞ்சி மட்டும் கொடுக்க சொல்லிட்டாங்க. சரின்ட்டு கஞ்சி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. எனக்கு அந்த 8 o'clock ஒரு 6 மணிக்கு மேலே தான் எனக்கு வலிக்கு, எனக்கு பயங்கரமா வலிக்குது, பாப்பா வந்துரும் போல ரெடியா இருங்கன்னு சொல்லிட்டு நான் உள்ள போயிட்டேன். கொஞ்ச நேரம் நடக்க சொன்னாங்க, வெளியே நடந்துட்டு இருந்தேன். எனக்கே தெரிஞ்சு நல்லா வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனேன். 8 மணிக்கு பாப்பா வெளியே வந்துருச்சு. பட் அது கஷ்டம் தான், நார்மல் டெலிவரி தான். ரொம்ப நான் அப்பதான் சொல்லிட்டு வந்தேன் டாக்டர் கிட்ட, இனிமேல் இந்த பக்கம் நான் எட்டி கூட பார்க்க மாட்டேன் அப்படி கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்துட்டேன். அப்படி இருந்தது அந்த நார்மல் டெலிவரி எல்லாமே. பட் ஓகே, நல்லா தான் இருந்தது. ஒரு நான் சொல்லிட்டே இருப்பேன், உங்களுக்கு பொண்ணு தான் பிறக்கணும், பொண்ணு தான் பிறக்கணும். அதே மாதிரி பொண்ணே தான் பிறந்துச்சு அவருக்கு.
பிறக்கத்துக்கு நியூஸ் வராத வரைக்கும் ரொம்ப நர்வஸாக இருந்துச்சு. ஸோ பாப்பாவை கண்ணில் காமிச்சதுக்கப்புறம் அது எல்லாமே அப்படியே ஃபேட் ஆயிடுச்சு. அவ்வளோதான். அந்த எப்படி சொல்கிறது, அந்த டைம் ஃப்ரீஸ் ஆன மாதிரி இதுக்கப்புறம் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் திங்கிங், அடுத்த திங்கிங்க்கு போகல. ப்ரெசன்ட் இப்போ கையில் பாப்பா இருக்குது, பாப்பா மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ப்ரெசன்ட் இதில் தான் ஒரு கொஞ்ச நேரம் போச்சு. அதுக்கப்புறம் அவங்களே வந்து எல்லாம் வாங்கிட்டு போய் குழந்தைய வாங்கிட்டு போயிட்டாங்க.
அப்பா இங்கே தான் இருக்கேன், வெளியே வந்தால் அந்த ஒரு பயந்துப்பாங்க, அந்த மாதிரி ஏதோ எங்கே பார்த்தாங்கன்னு தெரியல. அழாத அழாத அப்பா இருக்கேன் அப்பா இருக்கேன் அப்படிதான் சொல்லி இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. வேணா வச்சு ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. நைட் எல்லாமே ஸ்டார்டிங் நமக்கு ஃபீட் பண்ண தெரியாது, பாப்பா அழுதுகிட்டே இருப்பாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்படி வச்சு இப்படியே அந்த ஃபேனுக்கு அடியில் ஆட்டி, ஏசி போடக்கூடாது பாப்பாவுக்கு, அப்படியே ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, விடிய விடிய ஆட்டிகிட்டே இருப்பாங்க. நான் சரி சரி நமக்கு ஒரு ஆள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் பாட்டி இப்படி உட்காந்து படுத்து தூங்கி.
சூப்பர். இப்போ உங்கள் மேரேஜுன்றது கொரோனா டைமில் இருந்துச்சு. ஸோ அப்போது பெருசாக பார்த்துக்கல, எல்லாமே ஃபோன்லேயே தான் நடந்துச்சு, ஃபோன்லேயே தான் அவ்வளோவா பேசிக்கிட்டீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ப்ரப்போசல் திங் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துச்சா?
மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட் எடுத்தாங்க. ஸோ அவ்வளோதான். மற்றபடி பெருசாக ப்ரொபோசல்ஸ் அந்த மாதிரி
ப்ரப்போசல், இந்த கவிதை சொல்லி ப்ரப்போசல்லாம் பண்ணல. சரி, இப்போ பண்ணிடுறீங்களா?
அதெல்லாம் நமக்கு வராது. எனக்கு என்ன சொல்கிறேன்னு கூட தெரியல.
பண்ணுங்க, 4 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, பண்ணுங்க.
I love you.
Thank you so much.
Thank you so much. இதுக்கு தான் இவ்வளோ நேரம் வேலை செஞ்சு நாங்கள் மூட்டி போட்டு thank you so much.
சரி, முன்ன பின்ன பண்ணியிருந்தா தெரியும், திடீர்னு thank you தான் சொல்ல.
ரொம்பவே நன்றி. Thank you for your time.
எனக்கு.
Thank you.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபைல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.